சிந்தாமணி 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 சிந்து சிந்து. ஐயா என்னது நான் என்ன மூக்கையா சிந்த சொன்னேன்?
சிந்து நீ?
சிந்தாமணிய செல்லாம சிந்துன்னு கூப்பிட்டேன். ஆமா, அந்த அசட்டு போய் இல்லையா?
இல்ல,
அவனை பஜார்ல பாத்துட்டு தானே உனக்கு முறுக்கு வாங்கிட்டு வந்தேன். முறுக்கு தின்னு.
குடு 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 குடு, வச்சிருந்தேன், அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
சிந்து.
என்னய்யா சிந்து சிந்துன்னு சிந்து பாடுற?
நான் சிந்து பாடுறது, நெளிகிறது, குலைகிறது எல்லாம் உன் நன்மைக்குத்தான். நீ ஒரு பச்சை கிளி, அது ஒரு திருட்டு பூனை. நீ ஒரு நெத்திலி கருவாடு, அது ஒரு சுண்டலி. கொஞ்சமாவது பொருத்தம் இருக்கா?
சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வா.
அப்படி கேளு. நீ ஒரு அன்னை கிளி, நான் ஒரு 16 வயது நிலை. நீ ஒரு சிவப்பு ரோஜா, நான் இந்த ரோஜாவின் ராஜா. நீ மட்டும் என் விஷயத்துக்கு சரின்னு சொல்லிட்டா அந்த குடிப்பு பைய காதுல பூவை வச்சுட்டு சமயத்திய பிருத்திவிராஜ குதிரையில தூக்கிக்கிட்டு போன மாதிரி உன்னை என் குதிரை வண்டியில ஏத்திக்கிட்டு போ.
எப்படி இருக்கு? யோ, யார் தெரியுமா? மோசக்காரனுக்கு மோசக்காரன். இந்த ஆளு சந்தில பூந்து ஓடியாரும் போதே நான் சந்தேகப்பட்டேன். மூஞ்சிய பாரு, 16 வயது நிலைவா?
நீ என்னய்யா பேசின வாயை விட்டுட்டு காலை சொல்ற?
வாய காட்டு, வாய காட்டியா?
இந்த பக்கம் தலையை வச்சு கொடுக்க மாட்டேன்.
அப்பா உள்ள இருக்கிற காரியமா ஓடு ஓடு. இந்த பாரு, இனிமே இந்த மாதிரி வெட்டி போயிட்டு எல்லாம் உட்கார்ந்து அரட்டை எடுத்துட்டு இருந்தா உன் வாயில சூடு போட்டுருவேன். சரி சுத்து, அச்சா சக்கரத்தை சுத்து.
முறுக்கு தின்னு.
சாயந்தரமா.
அதெப்படி 4 ரூபாய் நீ சொன்னா போதுமா? யோ ஜக்கா, உன் வண்டி சக்கரத்தை ரிப்பேர் பண்ணணும்னா 8 ரூபாய் ஆகும்.
அது எப்படி 8 ரூபா நீ சொன்ன நான் விட்டுருவனா? இந்த பட்டறைக்கு நானும் முதலாளிமா. முன்னாங்க 12 ரூபா ஆகும். இஷ்டமா?
12 நீ என்ன சொல்றது? நான் சொல்றேன், நான் அங்க 16 ரூபாய், 16 ருபி. ஒரு தரம், 2 தரம்.
தெரியாம தான் கேக்குறேன், இது என்ன கொல்லம் பட்டுறியா இல்ல ஏல கடையா? நீங்க பாட்டுக்கு ரேட்டை ஏத்திக்கிட்டே போனா எப்படி?
யோ, இஷ்டம்னா கூட, இல்லாட்டி சக்கரத்தை உரிச்சிட்டு போயா.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தொழில் நடத்துனீங்கன்னா பட்டறை பட்டறை தான்.
யோ ஜடுக்கா, you get out.
வர்ற கிராக்கெல்லாம் விரட்டுற நீ.
நீ தான் விரட்டின, நீ தான் முதல்ல விரட்டின.
நீதான் நீதான்.
You mouth சட்டு.
You shut up and don't talk nonsense.
யோ குடுமி, இங்கிலீஷ்ல பேசுற?
ஒன்றை நான் இங்கிலீஷ படிச்சுட்டு என்னமோ உதறிய. நான் அந்த காலத்து SSLC படிச்ச வேண்டி.
என்னய்யா டி போட்டு பேசுற?
இனிமே டி போட்டு தாண்டி பேசுவேன் டி.
இன்னொரு தரம் டி மரியாதை கெட்டு.
ஏய்
கைய
என் குடுமையாலே உன் கையை கட்டி போட்டு வேண்டி. இது சாதாரண குடுமி இல்லடி, சாணக்கியன் குடுமி. என் குடுமையில கொஞ்சம் சிக்கல் விழுந்திருக்குது. பொம்பளை ஆச்சன் போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப போறியே. நெருப்புல தூக்கி போட்டு இரும்ப வளைக்கிற மாதிரி வளைச்சிருவேன். ஆமா,
ஆம்பளை துணை இல்லாதவங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுறியா?
என்ன துணை? ஒண்ணு செய்வோமா?
என்ன?
ஏண்டி எதுக்குடி அலறடி?
ஐயோ நான் மாட்டேப்பா.
சிந்து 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 சிந்து, ரொம்ப நாள் ஆசடி, மாட்டேன்னு சொல்லாதடி.
ஐயோ எங்க ஆத்தாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அட என்னடி, உன்னை என்ன தூக்கு போடவா கூப்பிடுறேன்? மூக்கணாங்கயிறு போடலாம்னு கூப்பிட்டா ரொம்ப பிகு பண்ணிக்கிறியே.
எங்க ஆத்தா வந்து கேளு, அவங்க சரின்னா உனக்கு யோகம்தான்.
உங்க ஆத்தா எனக்கு வேணாண்டி, நீதான் வேணும்.
ஏவே சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க?
சாமி கண்ணு கொடுத்த 6 ரூபாய் காணா போச்சுதுங்க.
தொலைச்சுட்டியாவே?
நானா தொலைக்கலைங்க, அதாவே காணா போச்சுதுங்க.
ஏவே சாமி கண்ணுகிட்ட நீ 6 ரூபா வாங்கினியாவே?
இந்த கையால வாங்கினனுங்க, ஞாபகத்து கூட கிள்ளிவிட்டு போனாருங்க.
கிள்ளுனாரா?
ஆமானுங்க. நான் எப்படி இப்ப வீட்டுக்கு போறது? அத்தை ஆப்பையாலையா அடிப்பாங்களே.
ஐயோ ஏவே இப்படி தத்தியாவே இருக்க? உன்னை எப்படியாவது திருத்தணும் நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், முடியலையே.
அத்தை கேட்டனா நீ என்னங்க பதில் சொல்வ?
ஐயோ தினமும் ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஒரு தொல்லவே. இந்த புடி 6 ரூபா.
ஏனுங்க கையில ஒரு கிள்ளு கிள்ளுங்க, அப்பதானுங்க எனக்கு ஞாபகம் வரும்.
அது போதாது, இதால தினமும் 10 அடி அடிச்சு புத்தி சொன்னாதான் நீ மனுஷனா மாறுவதே.
சதானுங்க.
வாடா, எங்க வந்த?
என்னங்க என்ன பார்த்தா எங்க வந்தேன்னு கேக்குறீங்க? ஐயோ, இப்பதானுங்க எங்க அத்தை இல்லாம போனதை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
எதுக்குடா?
கருவாட்டு குழம்பு கலக்கின கரண்டியால உங்க சொட்ட தலையில ஆடி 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 அடிச்சு கொல்றது.
அதுக்கு வேற ஆள போடுற. உங்க மாமா உயிரோட இருந்தப்போ என்கிட்ட 500 ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். அதுக்காக இப்ப இந்த கொல்லம்பற்றைய நான் ஆக்கிரமிச்சுக்கிட்டேன்.
அது எப்படி? யோ ஜட்கா, சுப்பையா அண்ணன் எப்படா சாவாரு, திண்ணை எப்ப காலி ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்தியா? இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
எங்க குடுமி ஐயா, இந்த இடம் உங்களுக்கு எப்படிங்க சொந்தம்?
உங்க மாமா உயிரோட இருந்தப்ப என்கிட்ட 500 ரூபாய் கடை வாங்கியிருந்தாரு. அதுக்காக இந்த இடத்தை ஆக்கிரமிக்கிறேன்.
யோ, எரியிற வீட்டுல எடுத்த வரைக்கும் லாபம்னு சொல்ற மாதிரி அடுத்தவங்க சொத்துக்கு ஏன் இப்படி பேயா பறக்குற?
ஏ வட்டி, நீ எங்க? இங்க இங்கதானா?
குட்டி போட வாய முடியா. இவங்க மாமா உயிரோட இருக்கும் போது
உங்ககிட்ட 500 ரூபாய் கடை வாங்கியிருந்தாரு.
அதுக்காக இந்த கொல்லம்பற்றைய ஆக்கிரமிக்க வந்திருக்கீங்க நீங்க, அதுதானுங்களே?
அட ஆமா, உனக்கு எப்படியா தெரியும்?
இதே தானுங்க இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க.
ஓஹோ,
இந்த பாருமா, பொம்பளை கொடுத்த கடன் செல்லாது, இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
ஆமா, பொம்பளை கொடுத்த கடன் செல்லாது, இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
You மவுத் சட்டு. நான் கோர்ட் வரைக்கும் போவேன், இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
அது எப்படி?
அது அப்படித்தான்.
அது நடக்காது.
ஏன் நடக்காது?
என்னவே எங்க கலாட்டா?
நல்ல நேரத்துல வந்தீங்க. எங்க மாமா உயிரோட இருந்தப்பங்க.
போது நிறுத்துவே. இவகிட்ட 500 ரூபாய் கடன் வாங்கிருப்பாங்க.
அதானுங்க.
அதுக்காக இப்ப இந்த கொல்லம்பற்றைய ஆக்கிரமிக்க வந்திருக்காங்க.
அதேதானுங்க.
என்னவே ஜட்டுக்கா, கடன் கொடுத்ததுக்கு ஏதாவது பாண்டு பத்திரம் வச்சிருக்கீங்களா?
அது இவங்க பண்ண கலாட்டாவுல கைது வரி நெருப்புல விழுந்துச்சு, துருத்தி அடிச்சு எரிஞ்சு போச்சு.
அது எரிஞ்சு போச்சா?
ஆமா.
விடாதீங்க,
விடல.
ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன். நடுத்தருவுல நிக்க வச்சு சாட்டையால வாங்க வாங்க வாங்கி விடுவேன்.
நான் ஆணையிட்டால்.
என்னம்மா சவுக்க வச்சுக்கிட்டு மிரட்டுறீங்களே? வெறும் வாய் சவடாலே பணம் கொடுத்தேன்னு சொல்ற ஆளு நான் இல்ல. இந்த பாரு, அவங்க மாமா எழுதி கொடுத்த புரோ நோட்டு.
இந்தாம்மா சிந்தாமணி, என்கிட்டயும் ஒரு புரோ நோட்டு எழுதி கொடுத்திருக்கிறாரு, படிச்சு பாரு.
என்ன
எனக்கு இழுத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்தை எடுத்துக்கலாம்னு அவர் கைப்பட எழுதி கொடுத்திருக்கிறாரு.
இழுக்கிறதுக்கு முன்னாலே எடுத்துக்கலாம்னு எனக்கு எழுதி கொடுத்திருக்காரு. போதும் பார்த்தது கொண்டா.
இடத்த காலி பண்ணவே.
எங்க அப்படி சொல்றீங்க?
வேற வழி இல்ல.
புறப்படு புறப்படு.
ஏனுங்க உங்களை கையெடுத்து கும்பிடுறேனுங்க. நான் இங்கேயே இருந்து துருத்தி போடுற வேலையை பாத்துக்கிறேனுங்க. சக்கரை நல்லா சுத்துவனுங்க.
நீ வேற எங்கேயாவது போய் சுத்து, இடத்தை காலி பண்ணு.
இடத்த காலி பண்ணவே.
இந்தாப்பா, உனக்கு ஏதாவது கஷ்டம்னா இங்க கம்மு, நான் ஹெல்ப் பண்றேன்.
என்னது?
ஹெல்ப் ஹெல்ப்.
அது சரி அது சரி,
இந்த படம் எங்க மாமாவுக்கு பிடிச்ச படமுங்க. இத மட்டும் நான் இங்க இருந்து எடுத்துட்டு போறேனுங்க.
எடுத்துக்கிட்டு இல்ல, புறப்படு.
புறப்படவே.
பெரிய சவுக்கடி சந்திரகாந்த போவிய. தயா குடுமி, உனக்கு சேர வேண்டிய 500 ரூபாய நான் கொடுத்துறேன், இங்க இருந்து வெட்டிக்க.
இந்தாம்மா வட்டி, ஓ 500 ரூபாய் நான் கொடுத்துறேன், நீ இங்க இருந்து வெட்டிக்க.
நோ கோயிங், முடியாது.
நீ முடியாதுன்னா நானும் முடியாது.
இப்ப என்ன
வெட்டிக்க வேணாம், ரெண்டு பேர் ஒட்டிக்குவோமா? பாகஸ்திரா இருந்து பட்டறையை நடத்தலாம்னு சொன்னேன்.
யோசனையும் குட்டாதான் இருக்கு.
யோசனை குட்டையா இருக்குதா?
குட்டு குட்டு.
ஓ குட்டு குட்டா.
எல்லாம் தட்டி போயில.
ஏனுங்க உங்களுக்காக நான் எவ்வளவு நேரம் நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறது?
ஏலா, உங்க மாமி சுப்பு எங்கடா?
வெளியில போயிருக்காருங்க. நீங்க வந்தா 6 ரூபா பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சக்கரத்தை கூடான்னு சொன்னாருங்க. என்ன சொன்னாருங்க?
எனக்கு என்னடா தெரியும்?
நீங்க வந்தா 6 ரூபா பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சக்கரத்தை கூடான்னு சொன்னாருங்க.
என்னடா இதையே ரெண்டு வாட்டி சொல்ற?
எங்க மாமாவும் 2 வாட்டி சொன்னாருங்களே. அதோட எங்க மாமா என்ன சொன்னார் தெரியுங்களா?
என்ன?
நீங்க முள்ளவாரியா எச்சு பீடியா, அதனால 6 ரூபா பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சக்கரத்தை குடுறா அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ ஆ ஆ
என்ன 6 ரூபா இருக்கா?
இந்தாடா ஓ 6 ரூபா இந்தா. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஏனுங்க கையில ஒரு கிள்ளு கிள்ளுங்களே.
வேண்டா,
நமக்கு ஞாபக மறதி கொஞ்சம் அதிகங்க. நீங்க கிள்ளுங்கன்னா மறக்காம கொண்டு போய் அத்தைகிட்ட கொடுத்துருவானுங்க.
சரியான மண்டு போயிடா நீ.
ஏங்க நண்டு பிடி பிடிக்கிறீங்க?
இந்தாங்க ஏனுங்க வாங்க.
முருகா. வரேன்டா.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
இல்ல, அது என்னத்தான் சேரும்.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
ஐயோ, பணத்தை இங்கதானே வச்சேன். அத்தை கேட்டா.
இந்த பற்றையில நான் எத்தனையோ கத்திகளை தீட்டி இருக்கேன். சில பேரு அதை நல்லதுக்கு பயன்படுத்துறாங்க, சில பேரு அதை கெட்டதுக்கு பயன்படுத்துறாங்க. நல்லதுக்கு பயன்படுத்தினா அவன் நல்ல மனுஷனாகிறான், கெட்டதுக்கு பயன்படுத்தினா மனுஷன் மிருகமாயிடுறான். கத்திய தீட்டாத தம்பி, உன் புத்திய தீட்டுன்னு ஒரு அறிவாளி சொன்னாரு. இத புரிஞ்சுகிட்டு நடக்கிறவன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான், புரியாம போறவன் வாழ்க்கைய கோட்டை விட்டுடுறான். புரிஞ்சுதா? அடே
ஏனுங்க கத்திய திட்டுன்னு யாருங்க மாமா சொன்னாங்க?
உங்க பாட்டன் சொன்னான்.
ஆஹா,
ஏண்டா என்னைக்கு இந்த சக்கரத்தை பிடிக்க ஆரம்பிச்சையோ அன்னைக்கு தூங்க ஆரம்பிச்சவன் இன்னும் முழிச்ச பாடில்ல.
இப்பதான் நானும் முழிச்சுக்கிட்டேனுங்களே மாமா.
நான் போனதுக்கு அப்புறம் எப்படிடா பொழைக்க போறேன்?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க போயிட்டீங்கன்னா அத்தை என்ன கரண்டியாலேயே அடி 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 அடின்னு அடிச்சு கொன்னுடுவாங்க. அதனால நீங்க போயிடாதீங்க.
வணக்கம். வாங்க ஆறுமுகம், எப்ப வந்தீங்க?
இப்பதான் வீட்டுக்கு வந்தாரு, கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். வந்த விஷயத்தை சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சுட்டா அடுத்த ரயிலே அண்ணன் போயிடுவாரு.
ஏண்டி உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
ஏனுங்க ஆறுமுக மாமா, என் தம்பிய பாத்தீங்களா?
சிறுவர் ஜெயில இருந்து எப்பவோ விட்டுட்டாங்க. இப்ப எங்க இருக்கான்னே தெரியலப்பா.
அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
எங்க கேட்டா இருக்காங்க?
எங்கேயாவது கொலை குத்த திருடு பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஜெயில இருப்பா, போய் பாரு.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுறதுனாலதாங்க பக்கத்து வீட்டு அத்தை சரியா சொன்னாங்கங்க.
என்னடா சொல்ற அந்த சக்காலத்தி?
இதே தாங்க அவங்க உங்களை சொன்னாங்க.
அவ சொன்னா நீ இங்க வந்து சொல்றியா? உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம்?
அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க மாமா. ஏனுங்க
ஏண்டி அவரை எப்ப பார்த்தாலும் அடிச்சு கொல்ற?
வீட்டு தடிய மாதிரி வாழ்ந்துருக்கான், ஒரு துப்புண்டா.
போதும் நிறுத்துரு. முருகா, சாமி கண்டு வருவாரு, அவர்கிட்ட 6 ரூபாய் வாங்கிட்டு உள்ளார இருக்கிற அந்த சக்கரத்தை கொடு.
சரிதானுங்க மாமா,
முதல்ல 6 ரூபாயை வாங்கிட்டு அப்புறம் தான் சக்கரத்தை கொடுக்கணும், புரிஞ்சுதா?
அப்படியே செய்யறேனுங்க மாமா.
ஆறுமுகம் அண்ணே வாங்க, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அப்புறம் சாவகாசமா ஊருக்கு போவோம்.
அத்தை.